கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் செலவு கட்டுப்படல, சேமிக்க முடியலா? அப்படியென்றால் உங்கள் வீட்டில் வாஸ்து தவறுகள் இருக்க வாய்ப்பு அதிகம். வாட்ச் பாருங்க, இந்த மூன்று முக்கிய வாஸ்து தவறுகள் இருந்தா பணம் வீண் செலவு, திடீர் நஷ்டம், நிதி பரிதாபம் வர வாய்ப்பு அதிகம். ஒன்று. வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் கோணத்தில் கழிவறை கிச்சன் இருக்குதா? நார்த் ஈஸ்ட் ஐஸ்வர்யத்தின் மூலதிசை. இங்கே spirituality, money flow, purity energy சேரும். அந்த இடத்தில் கழிவறை இருந்தா செலவு அதிகரிக்கும், அன்எக்ஸ்பெக்டட் லாசஸ். கிச்சன் இருந்தா வீண் உற்சாகம், பலனில்லாத வேலை. குப்பை, பழைய பொருட்கள் இருந்தா பணம் வராமல் போயிடும். சரியான வாஸ்து. இந்த இடம் வெளிச்சமா, சுத்தமா இருக்கணும். சிறிய பூஜை மண்டபம், துளசி வைக்கலாம். இரண்டு. வீட்டின் தென்மேற்கு சவுத் வெஸ்ட் வாசல் திறந்த இடம் இருக்குதா? South west stability, money keeper zone. அங்கே வாசல், ஜன்னல், அடிக்கடி திறக்கும் வண்டி என்ட்ரன்ஸ் இருந்தா பணம் வீணாக ஓடும். நம்பிக்கையில்லா திட்டங்கள், திடீர் செலவுகள், குடும்பத்திலேயே பொருளாதார நெருக்கடி. சரியான வாஸ்து. சவுத் வெஸ்ட் பகுதியில் கனமான நிழலான சுவர் ஸ்டோரூம், மாஸ்டர் பெட்ரூம் இருக்கட்டும். வாசல் இருந்தா ஹெவி கர்டன், பிரதிஷ்டை செய்யப்பட்ட கும்பம், யந்திர வைக்கலாம். மூன்று. கண்ணாடி மிரர் தவறான இடத்தில் இருக்கு. கண்ணாடி தனத்தோட்டம் கேஷ் ஏரியா பக்கம் பிரதிபலிக்கணும். கண்ணாடில இருந்தா பணம் பிழைத்து போகும். எல் ஐ பிரதிபலிக்கிற கண்ணாடி இருந்தா mental stress, indirect finance drain. சரியான வாஸ்து. கண்ணாடி வடக்கு கிழக்கு சுவர்களில் இருக்கட்டும். சேஃப் லாக்கர் இருந்தா நார்த் ஆர் நார்த் ஈஸ்ட் சுவருக்கு பக்கத்தில் வைக்கணும். லாக்கர் வாய்க்கு திரும்பி இருக்கணும், அதான் லக்ஷ்மி திருஷ்டி. போனஸ் ரெமெடிஸ். பணம் நிலைத்து இருக்க வாஸ்துவில் வீட்டின் பக்கம் தூய்மை, வெளிச்சம், நீரின் ஓட்டம் இருக்கட்டும். கோம்தி சக்ர, குபேர் யந்திர, லக்ஷ்மி சரண் பாதுகா வாசலில் வைத்து பிரதிஷ்டை செய்யலாம். தினமும் தீபம் ஏற்றி ஜபிக்கலாம் நூற்று எட்டு பார். சுருக்கமா சொல்லணும்னா North east clarity wealth inflow, south west stability wealth retention. Mirror directional amplifier நல்லதா கெட்டதா உன்னால முடியும். உங்க வீட்டு ஸ்கெட்ச், மெயின் டோர் டைரக்ஷன் பிழை இருக்கலாம் போல சந்தேகம் இருந்தா சொல்லுங்க. நிச்சயம் நிதியில் நிம்மதி வரும் வாஸ்து பரிகாரம் கொடுத்து தர்றேன்.